அமீரகத்தில் வசிப்பவர்கள் மலிவான விமான கட்டணத்தில் பயணம் செய்வது பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் தள்ளுபடி விலையில் விமான முன்பதிவு செய்வதற்கு இது சரியான நேரம் ஆகும். ஏனென்றால் அமீரகத்தின் ஷார்ஜா எமிரேட்டை தளமாக கொண்டு இயங்கும் ஏர்அரேபியா விமான நிறுவனம் பயணிகளுக்கு சூப்பர் சீட் விற்பனையை தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி பட்ஜெட் கேரியரான ஏர்அரேபியா நிறுவனம் அதன் முழு நெட்வொர்க்கிலும் சுமார் ஐந்து லட்சம் இருக்கைகளை வெறும் நூற்றி இருபத்தொன்பது திர்ஹாம்ஸ் முதல் தள்ளுபடி கட்டணத்தில் வழங்குவதாக கூறியுள்ளது. இந்த மாபெரும் விற்பனையானது பிப்ரவரி பதினேழு முதல் மார்ச் இரண்டு வரை நீடிக்கும் என்றும், மேலும் செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மார்ச் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுகளுக்கு இடையிலான பயணங்களுக்கு இது செல்லுபடியாகும் என கூறப்பட்டுள்ளது. இது பயணிகள் தங்கள் பயணங்களை திட்டமிட நிறைய நேரம் அளிக்கிறது என்று விமான நிறுவனம் கூறியுள்ளது. ஏர் அரேபியா அமீரகத்தில் இருக்கக்கூடிய அபுதாபி, ஷார்ஜா மற்றும் ராசல் கீமா விமான நிலையங்களிலிருந்து பல்வேறு விமானங்களுடன் பயணிகளை மத்திய கிழக்கு, ஆசியா மற்றும் ஐரோப்பாவுடன் நூறுக்கும் மேற்பட்ட இடங்களுடன் இணைக்கிறது. இந்த ஏர் அரேபியாவில் தங்கள் விமானங்களை முன்பதிவு செய்ய விரும்பும் பயணிகள் W W dot Air Arabia dot காமை பார்வையிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.